இது வந்துட்டு இதில் டயாலிசிஸ் செய்கிறேன்.
டயாலிசிஸ் செய்கிறேண்ணே.
டயாலிசிஸ் இதில் குத்தி இதில் இப்படி செய்கிறது.
அல்லா.
நேரத்தில் இவ்விடத்தை செஞ்சது அது ஃபெயிலியராக போய் மர கழுத்தில் செஞ்சு அதுக்கு பிறகு இந்த இப்படி செஞ்சது கஷ்டம்.
ஆ ஆ
له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده.
ஓகே.
நாங்கள் வேறு ஒரு மிக்கினார் குத்தாப்பட்டு ரோட்டில் வசிக்கிறேன் நான்.
ம். ஆ.
எனக்கு வாப்பாவும் இப்போ எனக்கு கிட்னி வருத்தம், இப்போ டயாலிசிஸ் 3 ஆக்கிட்டாங்க.
ம். ம். உங்களோட பேர் என்ன?
என் பேர் பாரிஸ்.
பாரிஸ்.
பாரிஸ் பதவி பேர் இஷாக்.
சார் சும்மா கூப்பிட்ற பாரிஸ்.
பாரிஸ்.
எத்தனை வயசு பாரிஸ் உங்களுக்கு?
வயசு 35.
35.
ஓ, கல்யாணம் முடிச்சு சொன்னாங்க.
கல்யாணம் முடிச்சிட்டீங்களா?
வாப்பா மூத்த போயிட்டாரு. நீ அந்த ஆப்ரேஷன் செய்யணும் தடுபட்டு மாதிரி போயிட்டு நீ ஆப்ரேஷன் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. டயாலிசிஸ் 3 போகிற அதுக்காக தான் கொஞ்சம் பார்த்து செய்வோம் வந்து உங்கள்கிட்ட கதைப்போம் போட்டு வந்தேன் நான்.
ம். சரி, நீங்கள் இப்போ டயாலிசிஸ் வந்துட்டு கிழமையில் எத்தனை நாளைக்கு போகிறீங்க?
கிழமையில் 3 செய்கிறேன் நான்.
3. எங்கே செய்கிறீங்க?
3 வாழைச்சேனையில் ஒன்று, இதில் என்னத்தில் மட்டக்களப்பில் 2 செய்கிறேன்.
மட்டக்களப்பு.
ஓ, இப்போ யூரின் போகுதே இல்லை. யூரின் மிச்ச நாள் 6 வருஷமாவது யூரின் தடைப்பட்டு, 6-7 வருஷமாவது யூரின் தடைப்பட்டு இனி இப்படி கஷ்டம் தானே.
ஆ. ம்.
இப்போ மேலும் மேலும் டயாலிசிஸ் செஞ்சுட்டு இருக்கிறது நீ ஹார்ட்டும் பிரச்சனையாக பார்க்குது.
ஆ ஆ.
அதனால் ஆப்ரேஷன் செய்வோம் வந்தேன்.
இப்போ இது கை வந்துக்கிட்டு
இது வந்துட்டு இதில் டயாலிசிஸ் செய்கிறேன்.
டயாலிசிஸ் செய்கிறேண்ணே.
டயாலிசிஸ் இதில் குத்தி இதில் இப்படி செய்கிறது.
அல்லா.
நேரத்தில் இவ்விடத்தை செஞ்சது அது ஃபெயிலியராக போய் மர கழுத்தில் செஞ்சு அதுக்கு பிறகு இந்த இப்படி செஞ்சது கஷ்டம்தான்.
ஆ ஆ. இப்போ உங்களுக்கு வாழ்க்கை செலவுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் என்ன?
உமாவும் சொல்லி ஓ சரியான கஷ்டம் தெரியும்.
உங்களுக்கு ஒரு தொழில் ஒன்றுமே இல்லை என்ன?
தொழில் ஒன்றும் இல்லை. தொழில் ஒன்று செஞ்சிட்டு இருந்தேன். அது இப்போ வருத்தத்தால் ஒன்றும் செய்ய இயலாது.
ஆ ஆ ஆ. சரி.
இந்த வெக்க சாம
இப்போ இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்துட்டு அதுக்குரிய முயற்சியை நாம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
சரியான கஷ்டம் தெரியும் தானே. அம்மாவு கூட இருக்கிறேன் நான். அம்மா வாடகைக்கு ஒரு வீட்டில் இருக்கேன்.
உம்மாட்ட வீட்டில் இருக்கிறீங்க உம்மாட. ஆ ஆ ஆ.
வாடகை வீட்டிலாம் இருக்கேன். எல்லாம் சிக்கல் தான். என்ன செய்யுது
இவங்களுக்கும் ஒரு கிழமைக்கிட்ட அந்த ஃபாரிஸ் எவ்வளோ தேவைப்படுது? பிரயாண செலவு அப்படி இப்படி
இப்போ என்ன சொன்னால் போகணும்னு சொன்னால் இப்படி தான் ஆட்டோவில் வரணும் 1500 எடுப்பாங்க.
1500.
அது இப்போ 7 கட்டம் வந்தால் ஆட்டோவில் போகிறதுக்கு 2000 ரூபா வரும்.
ஓ. ஆ.
பாலத்தினை இப்போ 2500 எடுப்பாங்க. போய் விட்டு போட்டு திருப்பி ஏற்றி வரதுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்.
ஓகே ஓகே.
அல்லாஹ் முன்னிட்டு அல்லாவுக்காக நீங்கள் ஒரு உதவி செய்யுங்க. நீங்கள் உங்களை போல நானும் மனுஷனாக நடமாடி திரியணும். அதுக்காக உங்கள்கிட்ட நான் கேட்கேன். நீங்கள் பெரிய இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மற்ற பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன? ம்.
உங்களை மாதிரி நான் நல்லா இருக்கணும்.
ஷேர் பண்ணி உங்களுக்குரிய உதவியை.
உதவியை பெற்று தாருங்க.
இன்றைக்கு நான் கொண்டு வந்திருக்கிற விடயம் வந்துக்கிட்டு நம்மட ஃபாரிஸ். அதாவது இவரை வந்துக்கிட்டு தெரியாதவங்க யாருமே இல்லை. இவர் ரொம்ப காலமாக வந்துக்கிட்டு என்ன சிறுநீர் கிட்னி வருத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளி.
கிட்னி வருத்தத்தால்
அவரை வந்துக்கிட்டு நான் என்னென்னா இந்த முகநூல் வாயிலாக கொண்டு வரேன் என்னென்னு சொன்னால், இவருக்கான நிறைய தேவைகள் இருக்கு. அதன் அடிப்படையில் இவர் அந்த முகநூல் வாயிலாக இவர் தேவையை பூர்த்தி செய்யணும் என்பதற்காக தான் நான் இன்றைக்கு இவரை வந்துக்கிட்டு இவர் எல்லா இடத்துல வந்துட்டு நான் சந்திச்சிருக்கேன். ஓகே, இங்கே பாரிஸ் நீங்கள் வந்துக்கிட்டு எந்த அந்த முகநூல் வாயிலாக என்னத்தை எதிர்பார்க்குறீங்க?
நான் உங்களோட முகநூல் பார்க்குறவங்கள்ட்ட கொஞ்சம் உதவியை எதிர்பார்க்குறேன். நான் ஆப்ரேஷன் செய்யறதுக்காக உதவி
உதவி எதிர்பார்க்குறேன்.
إلا بإذنه.
எதிர்பார்க்குறேன். சரியான கஷ்டத்தில் இருக்கிறேன்.
يعلم ما بين أيديهم وما خلفهم
பாப்பா காணப்பட சரியான கஷ்டத்தில் இருக்கிறேன்.
ஆமாம் நண்பர்களே, சகோதரர்களே, பாரிஸ் என்பவர், அதாவது பதிவு பேர் வந்துட்டு MTM Isaac, இவர் வந்துக்கிட்டு கூறிய தகவல் அனைத்தும் உண்மை எனவும், மற்றது வந்துக்கிட்டு என்னன்னா ஒரு மிச்ச காலமாக இவர் வந்து நோய்வாய்ப்பட்டு கிட்னி ஃபெயிலியராகி கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறார்.
ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم.
இவருக்கு வந்துட்டு உண்மையில் பிரயாண செலவுக்கெல்லாம் காசு இல்லாமல் இருக்கிறார், ரொம்ப கஷ்டப்படுறார். ஆகவே தான் உங்களால் முடிந்தவர்கள் இவருக்கான அந்த உதவிகளை வழங்குகின்ற நம்பிக்கையில் தான் அந்த வீடியோவை உங்கள் மத்தியில் நான் கொண்டு வந்திருக்கின்றேன்.
قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
எனவே நான் இதில் வந்துட்டு எக்கோ நம்பர், அவர் எக்கோ நம்பரில் நான் இதில் பதிவு செய்திருக்கிறேன்.
قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب.
அவரை விலாசம், ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே பதிவு செய்திருக்கிறேன். உங்களால் முடிந்த உதவிகளை செய்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையாக வேண்டுகிறேன்.